வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். இனி நம்முடைய எஸ்கே அஸ்ட்ரோ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் வசனம் பண்ணி பார்க்க போறது ஆடி செவ்வாய் வழிபாடுங்க. அதாவது நாக தோஷத்துக்கும் இந்த நாகத்தால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் திருமண தடைகளுக்கும் உண்டான வீட்டுல பண்ணக்கூடிய எளிமையான வழிபாடுங்க. அது என்ன சார் பண்ண போறோம்னா, நாக சாந்தி பூஜைன்னு சொல்லக்கூடிய அந்த நாகத்துக்கு நம்ம வீட்டுல எளிமையா நம்ம எப்படி நம்ம பண்றதுன்னு பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களோட வேல்யூபிளான விலை மதிப்பை பொண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம வீட்டு இந்த ஆடி செவ்வாய் வழிபாடு பார்த்துட்டு வரோம். இந்த ஆடி செவ்வாய், அதாவது செவ்வாய்னா எல்லாருக்கும் பயம் வரும். என்ன சார் செவ்வாய், செவ்வாய் வந்து எதுவும் பண்ணக்கூடாது சார், வறண்ட கிரகமாச்சு சார். ஆனா இதை கொஞ்சம் அப்படியே திருப்பி பாருங்க. இந்த செவ்வாய்க்கு மங்களன்னு ஒரு பேர் இருக்கு. மங்கள நாயகன், மங்களத்தை அருளக்கூடிய செவ்வாய். ஒரு பெண்ணுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய, திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு பெண் பூப்படையத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த செவ்வாய். அப்படிப்பட்ட இந்த செவ்வாயோட அதி தேவன் யாருன்னா முருகன். இந்த செவ்வாய்க்கிழமைனா முருகன், முருகன் வழிபாடு. இப்படி மகத்துவம் வாய்ந்த இந்த செவ்வாய் ஆடி மாசம் வந்து அம்பிகையோட சக்தியோட நிறைந்து வருதுங்கும் போது எப்படி சார் நம்ம இங்க பண்றது? நாகதோஷம் எல்லாருக்கும் பரவலா இருக்குங்க. ஒரு நூறு பேர் எடுத்து பார்க்கணும்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாகத்தீட்டு, நாக சர்ப்பம், அந்த சர்ப்ப தீட்டு, அதாவது வந்து திருமண தடைக்கும் புத்திர பாக்கியத்தை தடை கொடுக்கறதுக்கும் வளர்ச்சியை தடை கொடுக்கறதுக்கும் நாகம் தோஷமாகவும், நாகம் நமக்கு வந்து சிலர் பார்த்தீங்கன்னா வந்து கால சர்ப்ப தோஷமாகவும் மாறி உட்கார்ந்துருக்கும் ஜாதகத்துல. இதுல இந்த நாகத்துக்கு நம்ம வந்து எப்படி சார் வந்து வழிபாடு பண்றதுன்னா, ஆலயம் இருக்கா, ஆலயத்திலே வழிபாடு பண்றதுங்கிறது வேற. சார் நான் வெளியூர்ல இருக்கேன் சார், நான் வெளிநாட்டுல இருக்கேன் சார், நான் இருக்கிற இடத்துல ஆலயங்கள் இல்லை சார், நான் எப்படி சார் வீட்டுல வழிபாடு பண்றதுன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிவப்பு கயிறு வாங்குங்க. அதாவது ரட்சன்னு சொல்லக்கூடிய அந்த சிவப்பு கயிறு வாங்குங்க. சிவப்பு கயிறை வாங்கி அந்த சிவப்பு கயிறுல நம்ம என்ன பண்றோம்னா பத்து முடிச்சு போடணும். இந்த பத்து முடிச்சு போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டை சுத்தபத்தமா பெருக்கிக்கோங்க. நல்லா குளிச்சு முழுவிட்டு, அதாவது காலையிலயோ அல்லது மாலையிலையோ என்ன பண்ணுங்க, ஏதாச்சும் ஒரு வேலையில ஒரு மணப்பலகை எடுத்து வைங்க. அந்த மணப்பலகையில நம்மளோட அம்பாலை எடுத்து வைங்க. அதாவது துர்க்கை அம்மனாக இருக்கலாம், இல்ல வேறு ஏதோ ஒரு பெண் தெய்வமா, எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வைங்க. அம்பாளுக்கு பூக்கள் போடணும். சிவப்பு நிற அரளிப்பூ கலந்த ஓகே, செவ்வரளி பூவா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப உன்னதம். அந்த அரளிப்பூவை எடுத்து போடுங்க. அந்த மாலையா தொடுத்து அம்பாளுக்கு அரளிப்பூ போட்டு விடுங்க. என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணணும் இல்லையா, இந்த அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணது என்ன பண்ணுங்க, சுண்ட காய்ச்சின பால்ல நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க. அதே மாதிரி துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. துள்ளு மாவுன்னா இந்த பச்சரிசியை ஊற வச்சு சுத்தமா தண்ணியை எடுத்துட்டு அதை இடிச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா வேப்பலை சேர்ப்பாங்க. இதுக்கு பேர் துள்ளு மாவுன்னு பேர். இந்த துள்ளு மாவு எடுத்து வைங்க. சுண்ட காய்ச்சின பால்ல நாட்டு சர்க்கரை போட்டு அம்பாளுக்கு எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு மங்கள பொருட்கள் எடுத்து வைங்க. மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூவை எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு சர்க்கரை சாதமும் கற்கண்டு சாதமும் பண்ணி வைங்க. பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும்னா விளக்கு ஏத்துங்க. நல்ல விளக்கு ஏத்துங்க, அல்லது குத்து விளக்கு குத்து விளக்கு ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு அம்பாளுக்கு அந்த சரஸ்த நாமங்கள் இருக்கு இல்லையா, அது தெரிஞ்சா பாடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அம்பாளுடைய பேரை சொல்லியே கடைசியே வந்து நமக. இப்ப துர்க்கை போட்டோ வச்சிருக்கீங்கன்னா ஓம் கிரீம் துர்க்காயே நமக, ஓம் கிரீம் துர்க்காயே நமக, ஓம் கிரீம் துர்க்காயே நமக. இல்ல என்கிட்ட காளியம்மா இருக்குன்னா ஓம் கிரீம் காளியாயே நமக, ஓம் கிரீம் காளியாயே நமக, ஓம் கிரீம் காளியாயே நமக. சோ இது மாதிரி நீங்க அந்த நாமம் பாடுங்க. பாடிட்டு சிலர் சொல்லுவாங்க, சார் என்கிட்ட அந்த நாகரோட சிலை இருக்கு சார், ரொம்ப உன்னதம், எடுத்து வைங்க. நாகர் சிலை இல்லையா, அந்த அம்பாள் போட்டோவே போதும். இந்த அம்பாளுங்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த நாகத்துக்கே உரியவள் அம்பாள் தான். நாகினி நாகதேவதை அம்பாள். அந்த நாகம் குடைபிடிக்க அமர்ந்திருப்பவள் தாய். அப்படிப்பட்ட அந்த அம்பாள், நாகத்து மேல அமர்ந்திருக்க அம்பாள், இந்த போட்டோ எடுத்து வைங்க. சரி, என்ன பண்ணுங்க, அங்கேயே உட்காருங்க. அப்படியே அங்கேயே உட்காந்துட்டு என்ன பண்ணா வாங்கி வச்ச கயித்துல அம்பாள் நாமம் பாடுங்க. அப்படியே என்ன நாம நாமத்தை பாடி அப்படியே என்ன பண்ணுங்க, பத்து முடிச்சு போடுங்க. பத்து முடிச்சு போட்டு அந்த கயித்தை அம்பாள் பாதத்துல வைங்க. இதை பண்றதுக்கு பாத்தீங்கன்னா உங்க ஊர்ல எத்தனை பேருக்கு வந்து இந்த நாகத்தீட்டு இருக்கு, திருமண தடை இருக்கோ, அல்லது செவ்வாய் தோஷம் இருக்கோ, ஒரு அஞ்சு ஒன்பது பதினொன்னு பதினேழு ஒத்த படையா சேர்த்துக்கோ. ஏன்னா நாம பற்ற இன்பம் வையகமும் பெறணும் இல்லையா? அப்போ யாரெல்லாம் அந்த கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களோட ஒண்ணு சேர்த்துக்கோங்க, அவங்களோட பங்களிப்பு அங்க இருக்கணும். என்ன பண்ணுங்க, எத்தனை பேர் அந்த கயிறை வாங்கி முடிச்ச போட்டு அம்பாள் பாதத்துல கீழே புஷ்பம் வச்சு புஷ்பத்து மேல அந்த கைத்தை வச்சு அம்பாளுக்கு சூடம் கற்பூரம் எல்லா அந்த மங்கள பொருளையும் காட்டு. ஒண்ணும் இல்லைங்க, பூஜை பண்ணணும். பூஜை என்ன பண்ணணும், நம்ம தேங்காய் உடைக்கணும், அங்க வந்து சாம்பிராணி காட்டணும், பத்தி கொளுத்தி வைக்கணும், விளக்கு ஏத்தணும், அங்க மணி அடிச்சு அம்பாள் சுதி பாடணும். பாடிட்டு என்ன பண்ணுங்க, அந்த அம்பாள் நைவேத்தியம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த கயித்தை கையில கட்டிக்கோ. இந்த கயித்தை கையில கட்டும் போது என்னன்னா, இந்த நாகம் சம்பந்தமாக அல்லது வந்து செவ்வாய் தோஷம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது கை கூடுங்க. ஏன் நான் சொல்றேன்னா, செவ்வாய் தான் மங்களக்காரகன். அப்ப அங்க முருகரும் அங்க வர்றார் அந்த நாள்ல. அப்ப முருகனை வேண்டி நம்ம நாகம்மா வேணும் பண்ணும்போது நாகங்கள்லாம் தீர்ந்து. என்ன சொல்றாங்க, சார் நான் திரு ஸ்ரீகாளஹஸ்தி போனேன் சார், பரிகாரம் பண்றேன் சார்னா உன்னதம் பண்ணுங்க, கூடவே இந்த வழிபாடும் பண்ணுங்க. சிலர் சொல்லுவாங்க, சார் வெளிநாட்டுல இருக்கேன் சார், அதனால வந்து ஸ்ரீகாளஹஸ்தியும் போக முடியல, என்னால திருநாகேஸ்வரம் போய் வழிபாடு பண்ண முடியல சார்ங்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பூஜை வந்து மிக உன்னதமான பலனை கொடுக்கும். இந்த செவ்வாய்ங்கிறது பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் எடுத்து பார்க்கும்போது உங்க சகோதரர் கூட இருக்கிற சண்டை உங்களுக்கு தீர்வு சொல்ற அமைப்பும் இருக்குங்க இங்க.
வழிபாடு பண்ணும்போது சன் உங்களுக்கு கடன் தொல்லை தீரும், அங்காளி பங்காளி சண்டை தீரும், பூமி சம்பந்தமான இருந்த பிரச்சனைகளும் தீரும் சொல்லக்கூடியது இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது நம்ம SK Astrology இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன வழிபாடு, இந்த வழிபாடு நம்ம எப்படி பண்றது, இந்த ஆடி மாசம் செவ்வாய் எப்படி பண்ண பாருங்க இல்லையா? இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு ஆடி மாசம் மட்டும்தான் சார் பண்ணணுமானா கிடையாது. எந்த செவ்வாய்க்கிழமை வேணாலும் பண்ணலாம். இது ஆடி மாசம் மட்டும் இல்லை, எந்த ஒரு செவ்வாய்க்கிழமையும் எடுத்து பண்ணலாம். இது வந்து ஆடி செவ்வாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்த சக்தி வாய்ந்தது. சக்தியின் உச்சமானது ஆடி. அந்த நாள் பண்ண ரொம்ப ரொம்ப சக்தி அது. ஏனைய செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம், அதை பத்தி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாகம்மா நாகத்தை வணங்கக்கூடிய இந்த சர்வலோக நாயகியை நம்ம வந்து வழிபாடு பண்றோம். அப்போ உங்க அனைவருக்கும் பாத்தீங்கன்னா தடைகள் நீங்கி சுபிட்சமான வாழ்வும் வழங்குறது உண்மைங்க. நான் உங்க வேற காலம் சந்திக்கிறேன். நான் ஒரு கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.